வணக்கம் நண்பர்களே. இப்போ வெகுளாமை அதிகாரத்தை வந்து முப்பத்தி ஓராவது அதிகாரத்தை நாம அதுல ஒரு குறள், முதல் குறளை வந்து நாம பார்த்துட்டோம். இப்போ அதுல வந்து ரெண்டாவது குறளை வந்து நாம பார்க்கிறோம். வள்ளுவர் முதல்ல வந்து அவர் வந்து செல்ல இடத்துக்கு காப்பான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அதுகளை அவர் சொன்னாரு. அதுல செல்லாத இடத்துல நீ காத்து என்ன காக்கல என்ன அப்படிங்கிறதெல்லாம் அப்படி சொன்னார். இப்போ இந்த ரெண்டாவது குறள்ல வந்து அவர் சொல்றத பாருங்களேன். அதாவது செல்லாத இடம், உன்னுடைய சினம் வந்து செல்லாத இடம் இருக்க, செல்லா இடத்தும் சினம் தீது. அது வந்து ஏற்கனவே அவர் வந்து முன்னால சொன்னதுதான். செல்லா இடத்தும் சினம் தீது, செல்லா இடத்து சினம் தீது. அதுக்கப்புறம் தான் வந்து அதுல வந்து ஒரு ஒரு புள்ளி வைக்காரு. அப்போ வள்ளுவர் வந்து செல்லிடத்தை பத்தி அவர் வந்து ஒன்றும் சொல்லலை போல. அவர் வந்து ஒன்றும் அது என்ன என்ன எல்லாம் அப்படித்தான் இருக்கு, மனித சுபாவங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவரை ஒன்று அப்படி விட்டுருக்காரு போல நினைச்சா அங்கெல்லாம் ஒரு ட்விஸ்ட் சொல்றாரு. செல்லிடத்தும் செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. ஏய், நான் என்னமோ வந்துகிட்டு நீ செல்லக்கூடிய இடத்துல வந்து சரி நீ வந்து கோவப்பட்டு போயிட்டீங்கன்னா நான் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன் போட்டலன்னு நினச்சிக்கிட்டாப்பா. அது ஒரு அது ஒரு வேளை நான் குற்றம் இல்லைன்னு நான் வந்து சொன்னேன்னு நீ எதுவும் நினச்சிக்கிடாத, அதனால உனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு நினச்சிக்கிடாத. இந்த இடத்துல அந்த வைக்காரு பாருங்க, செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. பாத்துக்க, அதுக்காக வந்துகிட்டு நீ வந்துகிட்டு செல்லிடத்துல வந்து என்னமோ பண்ணிட்டு போயிடலாம்னு நினைக்காத, தவறு. செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற, அது ஒரு தீய. நீ செல்லக்கூடிய இடமாக இருந்தாலும் அந்த சினத்தை வந்து கை கொள்ளாது. அதை விட தீது வேற இல்லை, அது வரும். அதான் வந்து நமக்கு வந்து தெரியாம போயிருது. நீங்க ஏதோ அந்த நேரத்துல வந்து நீங்க வந்து அந்த கோவப்பட்டுட்டு போயிடலாம். ஆனா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு தீமை பயக்கும். அப்படிதான் வந்து சில இதுகள்ல அப்படின்னா நம்ம கோவப்படும் பொழுது நாம வந்து நம்முடைய குறிக்கோள் என்ன, எதுக்காக வந்திருக்கோம், இதை எப்படி செய்யணும், அறிவு கொண்டு வந்து செயல்படுறதுங்கிறதே நமக்கு இல்லாம போயிடும். அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து அந்த வெறுமையா வந்து மனிதன் வந்து கோபப்பட்டுட்டு வந்துட்டான்னு நீங்க வைங்களேன், அது நம்முடைய காரியம் பாழாய். நாம வந்து நம்முடைய குறிக்கோளில் இருந்து நமக்கு வந்து அதுல வந்து நம்ம குறிக்கோளை வந்து நிறைவேற்ற முடியாம போயிடும். சரிதான், என்னமோ அவங்களும் ஒரு சந்தர்ப்பத்துல இருப்பாங்க, அவங்களும் வந்து ஏதோ ஒண்ணு சொன்னாங்கன்னா எந்த இடத்துக்கு போனாலும் வந்து இந்த சினப்படுதுங்கிறத வந்து நாம இது பண்ணணும், படக்கூடாது. அது வந்துகிட்டு உங்களை வந்து அவன் ஒன்றும் சொல்ல போறது இல்லை அந்த இடத்துல. உடனே நீங்க வந்து உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த இதுகள்லாம் வந்து சில இடங்கள் அப்படி ஆயிரும். நீங்க வந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா, நீங்க வந்து அந்த ஒரு ஆள்கிட்ட போய் நீங்க தகராறு பண்ணீங்கன்னா அவன் போய் நேரடியா அதுக்கு உள்ள பெரிய ஆபீசர் சொல்லும்போது நீ ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கூட அவனை என்னன்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில இடங்களை செய்திருவாங்க. அப்படிலாம் வந்து இல்லாட்டாலும் கூட அந்த மாதிரி வந்து சில இடங்கள்ல வந்து செய்திருவாங்க. உன்னுடைய காரியம் கெட்டு போயிடும். நீ வந்து அந்த உன்னுடைய ஆனா அதையெல்லாம் இல்லாம உனக்கு வந்து அவன் பணிஞ்சு போடக்கூடிய இடத்துல இருந்தாலும் அது வந்து சார், ஒரு தடவை நீ தப்பு பண்ணுவ, ஒரு டிபார்ட்மெண்ட்ல தப்பு பண்ணுவ, அதுக்கப்புறம் இன்னும் அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு திருப்பி நீ போக வரும்போது உன் மேல ஒரு புள்ளி வச்சிருப்பான். இந்த ஆள் வந்து அன்னைக்கும் கோபப்பட்டு தான் போனாரு. இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை வந்து ஒழுங்கா இதை எதுவும் கேட்க மாட்டாரு, எப்பவும் பார்த்தாலும் ஒரு ரொம்ப கோவப்பட்டுட்டு நம்மளை ஏசுவாரு, பெரிய சண்டை போடுவாரு அப்படின்னு அவன் வந்து இந்த எல்லா இடங்களையும் அவங்க வந்து சொல்லி வச்சிருவாங்க. எல்லாருக்கும் தெரியும், இந்த ஆள் வாரா அப்படின்ட்டு. அவன் வந்து இவனை ஒரு தடவை பார்த்த உடனேயே அடுத்த அலையில் இருந்து வந்து இவனுக்கு ஒரு செக் வச்சிருவாங்க. ஆகா, இவன் இந்த ஆளா, வந்த உடனே வந்துக்கிட்டு நம்மளை எல்லாத்தையும் வந்துக்கிட்டு கொடுத்து, நீங்க சாதாரணமானவன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செல்லிடத்தும் தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. செல்லக்கூடிய இடத்துலையும் அத மாதிரி ஒரு தீமை பயக்கக்கூடியது வேற ஒன்றும் இல்லை. நீங்க வந்து அப்படியே அதில் செய்கிறாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் இந்த வெகுண்டெழுதல், இந்த சினம் வந்து படுதல், இதுகள் எல்லாம் வந்து ஏதோ தவறான காரியங்கள்னாலதான் நம்முடைய த தவறான மன பழக்கங்கள் நம்முடைய ஒன்று பழகிக்கிட்டது, நமக்கு சில விஷயங்களை யாரும் தாய் தகப்பன் சொல்லி கொடுக்காதது, எப்படியோ வாழ்ந்தது, இப்படி இந்த மாதிரிதான் வந்து இந்த இதுலெல்லாம் அது நடக்குது. இல்லை, எந்த இடத்துலையும் வந்து சினம் வந்து இல்லாதவனாக இருந்து பாருங்கள். நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து நீங்க வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க எப்படி எல்லா காரியத்தையும் நீங்க சாதிக்கலாம். குடும்ப காரியங்களையும் வந்துகிட்டு இப்போ ஒருத்தர் வந்து நான் ஒரு ஒன்று ஒன்று இது இப்போ கேள்விப்பட்டேன். ஆனா வந்து ஒரு யாரோ ஒரு சகோதர சகோதரியோ வந்து ஏதோ ஒரு ரெண்டு சொந்தக்காரங்கள்ல ஒருத்தர் வந்து எனக்கு வந்து இப்படி வந்து ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, உடனே வந்து சகோதரன்ட்ட ஒரு சகோதரி வந்து சொல்லியிருக்காங்க. சகோதரன் வந்து உடனே வெகுண்டெழுந்து அந்த எல்லாத்தையும் பிடிச்சி உன்னால கண்ட மாணிக்கு அப்படி இப்படின்னு நம்ம சொல்லி அது வந்து நம்ம அதை வந்து யாரும் நமக்கு வந்து ஒண்ணு தீமை செய்ய மாட்டாங்க.
அவன் இப்படி வந்து நம்மளை ஏசிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி, சரி அவன் அக்காளுக்காகவே வந்து ஏண்ட அவன் பேசிட்டு போனான்னே இருக்கட்டுமே, இருந்தாலும் அதை வந்து ஒண்ணு நமக்கு அது நடக்காது. ஆனால் அதோடு அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பாழாய் தீமை வந்து அப்படிலாம் பார்க்கும்பொழுது எத்தனை இடங்கள்ல வந்து அதுக்கப்புறம் முகம் கொடுத்து பேச முடியாத நிலைகள்லாம் எத்தனை குடும்பங்கள்ல உருவாயிருக்கு. தாய் தகப்பன், பிள்ளைகள், பிள்ளைகள் தகப்பன், இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சினம் வந்து இப்ப நம்ம வந்து மனைவி கிட்ட வந்து நம்ம கோபப்படுறோம் அப்படின்னு வைங்களேன், மனைவி கிட்ட நம்ம கோவப்படும் போதும் மனைவி நமக்கு எதிர்த்து வந்து எதுவும் அங்க வந்து அந்த செல் செல்லக்கூடிய இடம் தான். ஆனாலும் அது வந்து எவ்வளவு நமக்கு தீமையை பயக்குது, ரிலேஷன்ஷிப் போயிருது. இதுகளெல்லாம் நம்ம வந்து செய்ய செய்ய ஒவ்வொருவருடைய மனங்களும் அவங்களும் வந்து வேதனைகள் இப்படிலாம் அந்த இதனால தான் செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. அதுக்குதான் வந்து ஒரு வந்து முதல்ல வந்து அப்படி சொல்லிட்டாரு. அப்ப ரெண்டாவது உனக்கு ஒண்ணு விளக்கி சொல்லணும் இல்ல, அப்பதான் இந்த ட்விஸ்டா வைக்காரு. ஏய் பாத்துக்கப்பா, அதனால வந்து எப்படி அவன் திருவள்ளுவர் நான் சொல்றேன். சரி நண்பர்களே, நாம இன்னும் அடுத்த ஆளை ஏதாவது ட்விஸ்ட் வச்சிருக்காரான்னு பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.